விஷயம் சொல்லலாம்.
என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவாங்க.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவாரா? இப்படி ஒரு கணவர் உண்மையாவே கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். வணக்கம், உங்க பேர்?
சுப்புலட்சுமி.
கணவர் இங்க இருக்காங்களா? எங்க சார் இருக்கீங்க? ஓகே. அவங்க வீட்டுல எந்த மாதிரி வேலைகள் உங்களுக்காக செஞ்சு கொடுப்பாங்க?
எல்லா வேலையும் செய்யும்.
எல்லா வேலையும். அப்ப நீங்க என்ன வேலை பார்ப்பீங்க?
எல்லா வேலையும் பார்ப்போம்.
அவர் பாக்குற வேலையை அவங்க பாக்குறாங்களான்னு பாப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகேம்மா. வணக்கம், உங்க பேர்?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி. உங்களுக்கு இந்த விஷயத்துல நான் செலவே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்ற விஷயங்கள் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்?
யூஸ்ஃபுல்லான விஷயத்தை வாங்கி கொடுப்போம்.
யூஸ்ஃபுல்லான விஷயத்தை வாங்குறது. ஓகே. வணக்கம், உங்க பேர்?
மீனா.
மீனா மேம், உங்ககிட்ட இருக்கிற ஒரு நல்ல ஒரு விஷயம் அப்படின்னா என்ன சொல்லலாம்? என்கிட்ட அப்படி என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கண்ணு.
எந்த ஒரு ஹெல்ப்னாலும் பாருங்க.
ஹெல்ப்னாலும் சூப்பர். இறங்கும் போது எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் மட்டும் கொடுத்துட்டு போங்க. வணக்கம், உங்க பேர்?
செல்வரத்னம்.
உங்ககிட்ட இந்த விஷயத்த மாத்தணும், நான் மாத்த முடியல அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம்.
கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஓகே. வணக்கமா, உங்க பேர்?
ஈஸ்வரன்.
பூரிஸ்வரி மேம், நீங்க எந்த சமையல் ரொம்ப சூப்பரா சமைப்பீங்க?
சிக்கன்.
சூப்பர், ரொம்ப ஃபேவரட். வணக்கம், உங்க பேர்?
பேரின்பமணி.
உங்ககிட்ட இருக்க ஒரு நல்ல ஒரு விஷயம், குணாதிசயம். என்கிட்ட ஒரு நல்ல ஹாபிட் இருக்கு, எனக்கே தெரியலப்பா, இனிமேல் தான் டிக்ஷனரியில கண்டுபிடிக்கணும் அப்படின்னாங்க. எனிவே, இப்ப நம்ம வந்து கேமுக்குள்ள போயிடலாம். அப்படியே இந்த பலூன் ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோங்க. அந்த பலூனை ஊதி நாட் போட்டுக்கோங்க. ஏதாச்சும் ஹோல்ஸ் இருந்தா மாத்திக்கோங்க. ஹோல், ஆமா, ஊதி நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஹோல்ஸ் இருந்தா மாத்திக்கோங்க. யார் சந்தோஷப்பட்டு பலூனை பெருசாலாம் ஊதி உடைக்க வேண்டாம். ஓரளவுக்கு போதும். ரெடியா? நாட் போட்டுக்கோங்க. மேம் கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம் இந்த ஆரஞ்சு கலர். ஓகே, இப்போ இந்த கேமோட பேர் வந்து ரெடியா? கொழாண்டி சண்டை உடைய போறது. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கொழாண்டி சண்டை உடைய போறது யார் மண்டை? சரிங்களா? உங்க பலூனை நீங்க பத்திரமா பாத்துக்க போறீங்க, மத்தவங்க பலூன் வந்து உடைக்க போறீங்க. சோ கடைசியில யார் பலூன் வந்து காப்பாத்தி வச்சிருக்காங்களோ அவங்க தான் கேமோட வின்னர். அதே மாதிரி யார் மத்தவங்க பலூனை அதிகமா உடைக்கிறீங்களோ அவங்களும் கேமோட ஒரு வின்னர். சரிங்களா? அதிகமான பலூன்ஸை உடைக்கணும், அதிகமா கடைசியா வந்து பலூனை காப்பாத்தி வச்சிருக்கணும். சரிங்களா? எல்லாம் ரெடியா? மேம் எல்லோ கலர் பலூன் ரெடியா? எல்லாம் நல்லா ஒரு பலமான கைத்தறி கொடுங்க. Ready, your time start now. பாட்டு போடுங்க. கையிலே தான் தப்புடா. அந்த பாருங்க ரெடி ஆயிட்டாங்க பாருங்க.
கை ரொம்ப நேரம் மேல வச்சிருக்க வேண்டாம். அங்க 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 உடைச்சிருங்க. ரொம்ப நேரம் ஒழிச்சிருக்க கூடாது. எப்படி வாங்க, கேமுக்கு வாங்க. நீங்க இடத்த விட்டே தாண்டி போறீங்க. பாருங்க எவ்வளவு தூரம் போராடிக்கிட்டு இருக்காங்க இவங்க. வாங்க மேம், வாங்க, ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த கேமோட வின்னர் வாங்க மேம். உங்க பேர் என்ன?
குமாரி.
முத்துமாரி. ஓடி ஓடி உழைக்கணும்ன்ற மாதிரி ஓடி ஓடி பலூனை காப்பாத்துனாங்க. நல்ல ஒரு பலமான கைத்தறி கொடுக்கலாம். கடைசியா ரெண்டாவது வின்னர் இங்க வாங்க மேம், நீங்க தான். இன்னும் உடைக்காம யாருங்க அது? விளையாடாம இருந்திருக்கீங்க.
ஒளிஞ்சே இருந்துட்டாங்க,
இல்லைங்க, ஊதி தான் வச்சிருக்காங்க.
உள்ளே வரல.
சரி, அப்போ ஓகே, பலூன் அப்ப காப்பாத்திருக்காங்க, இவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம். எனிவே ஒரு நிமிஷம்.
இவ்வளவு பெரிய உருவம் கவனிக்காம விட்டாங்களே, அவங்க கிட்ட பக்கத்துலயே தான் நின்னாங்க.
ஓகே, கேமோட winner. Thank you ma'am.
Waiting
And வாங்க மேம், வாங்க. பலூன் வச்சிருக்கீங்கல்ல, thank you. And third winner, thank you. Balloon அதிகமா உடைச்சது மேம், நீங்க வாங்க மேம். கஷ்டப்பட்டு எத்தனை பலூனை உடைச்சாங்க. Welcome ma'am, thank you. நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? Thank you. நல்லா ஒரு பலமான கைத்தறி கொடுத்துடலாம். Thanks. Okay, எங்க யங்ஸ்டர்ஸ் யார் இருக்கா? பாய்ஸ் ஆர் கேர்ள்ஸ் யாருனாலும் யாராச்சும் இருக்கீங்களா? சரி, அப்படியே வெயிட் பண்ணுங்க. சில கொஸ்டின்ஸ் கேட்கிறேன். அந்த பொருள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த பொருளை என்கிட்ட முதல்ல யார் வந்து கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட். ரெடியா? ஓகேவா? சரி, கல்யாணமான ஆண்களுக்கு உங்களோட மனைவியோட போட்டோவை பர்ஸ்ல வச்சிருந்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து காமிச்சு கிஃப்ட் வாங்கிக்கலாம். மனைவி, உங்க மனைவியோட போட்டோவை, ஏங்க இந்த புக்ல வச்சிருக்கேன், இதயத்துல வச்சிருக்கேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்க மனைவி தானா சார்? இங்க வந்திருக்காங்களா? எங்க முதல்ல யார் எடுத்துட்டு வராங்களோ? ஒரு நிமிஷம். இந்த போட்டோவை நீங்க பர்ஸ்ல வச்சிருக்கீங்க சார். சார் அவரையும் கூப்பிட்டு, தலைவர் அவர்களே இங்க வாங்க. தலைவர் சார் இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. என்ன காரணத்தினால உங்க மனைவி போட்டோவை பர்ஸ்ல வச்சிருக்கீங்க சார்?
சந்தோஷம் தான்.
என்ன மாதிரி சந்தோஷம்?
இருக்கும் மேடம்.
நம்ம கூடவே இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். நீங்க எந்த காரணத்திற்கு உங்க மனைவி போட்டோவை பர்ஸ்ல வச்சிருக்கீங்க?
என் மனசுல உள்ளதை போட்டோ வச்சிருக்கேன்.
அந்த நங்குரோ சொல்லுவாங்க பாத்தீங்களா சார்? சரி, இவராச்சும் பரவாயில்ல. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில வந்து கேட்டேன், அவர் என்ன காரணம் சொன்னார்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு பெரிய துயரம் வந்தாலும் பர்ஸ்ல இருக்கிற போட்டோவை எடுத்து பார்த்துப்பாரா, வாழ்க்கையில இதை விடவா பிரச்சனை வந்துட போகுது அப்படி சொல்லி எடுத்து வச்சுப்பாரா. இவங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் சொல்லல. இந்த வின்னர் வந்து thank you sir, thank you so much. And அடுத்தது பெண்கள், உங்களோட கணவரோட போட்டோவை உங்க போன் வால்பேப்பர்ல வச்சிருந்தீங்கன்னா எடுத்து காமிச்சு கிஃப்ட் வாங்கிக்கலாம். வால்பேப்பர்ல வச்சிருக்கணும். இப்பதான் செட்டிங்ஸ் எல்லாம் போய் செட் பண்ண கூடாதுங்க. சூப்பர், thank you ma'am. மத்தவங்க எல்லாம் இவரை வீட்டுல வச்சிருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. எங்க இருந்துங்க போன்ல எல்லாம் வச்சு thank you ma'am, நீங்க போய் பாருங்க அப்படின்ற மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்துருக்கீங்க. சரி, குட்டீஸ்லாம் எங்க இருக்கீங்க? ரெடியா உங்களுக்கு? ஆனா மைக் ஹலோ ஹலோ, ஓகே, குட்டீஸ்லாம் ரெடியா இருக்கீங்களா? குட்டீஸ், இப்போ உங்களுக்கு உங்க அப்பாவோட பெல்ட்ட யாரு முதல்ல புடிக்கிட்டு வரீங்களோ அவங்களுக்கு கிஃப்ட். அப்பாவோட பெல்ட் சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க. இல்ல யார்கிட்டயாச்சும் பெல்ட் ஒண்ணு வாங்கிட்டு வாங்க. யார் முதல்ல மேடைக்கு எடுத்துட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் கிஃப்ட்.
அவன் பெல்ட்டே கழட்டிட்டு வந்துட்டான்.
டேய், நீயே கழட்டி எடுத்துட்டு வந்தியா என்ன? மேல வா. ஒருத்தர் தான் வந்திருக்கீங்களா? இன்னும் ஒருத்தர் வரலாம். யார் வரீங்களோ வரல, நான் தரேன்டா. குட்டி சீக்கிரம். Thank you. Okay, and அடுத்தது கப்புள்ஸ் இருக்கீங்களா? ரெண்டு பேர் யாரெல்லாம் கணவன் மனைவிமார்கள், அவங்களுக்கு ஒரு கேம் வைக்கலாம். எத்தனை கப்புள்ஸ் இருக்கீங்களோ மேடைக்கு வரலாம். சீக்கிரம் வரலாமா? கப்புள்ஸா வாங்க பார்க்கலாம். ஏன்னா குடும்ப விழா அப்படின்னும் போது குடும்பத்தோட சேர்ந்து ஒரே ஒரு கேம். எத்தனை கப்புள்ஸ் வரீங்களோ வரலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து டைம் ஆயிட்டே இருக்கு. ஏன்னா பிரியாணி வாசனை தூக்கிட்டே இருக்கு. நம்மளோட பேச்சாளர் வேற வந்திருக்காங்க. அவங்க ரொம்ப அழகான ஒரு ஸ்பீச் கொடுக்கறதுக்காக ரெடியா இருக்காங்க. எஸ், எல்லாரும் ஜோடி ஜோடியா நில்லுங்க பார்க்கலாம்.
செக் செக். எத்தனை பேர் வந்திருக்கீங்க? அட்லீஸ்ட் ஒரு 6-7 டீம் இருந்தா நல்லா இருக்கும். 1 2 3 4, 4 பேர் தான் இருக்காங்கங்க. 5. அப்படியே ஒரு சேர் மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க. ஆமா, ஒரு ஒரு டீமும் ஒரு சேர் மட்டும் எடுத்துட்டு வாங்க. அப்படியே ஒரு சேர் மட்டும் எடுத்துட்டு வாங்க. எல்லாத்தையும் இப்படி முன்னாடி கூட வச்சிடலாம். 1 3. சரி, எத்தனை பேர் இருக்கீங்க? 1 2 3 4 5 6. ஓகே, போதும் போதும் போதும். 5 இருந்தா போதும். ஓகே, எல்லாம் ஜோடி ஜோடியா நில்லுங்க. முதல்ல வரணும்னு ஆசை இருக்கா? யாருன்னா வர்றீங்களா? இன்னும் ஒருத்தர் வரலாமா? முதல்ல கப்புள்ஸ் எல்லாம் யார் யாருங்க? தனித்தனியா இருக்கனால தெரியல. இன்னும் மேம் எங்க கூப்பிடுங்க அவரை. எங்கங்க அவரு? வாங்க வாங்க, மேல வாங்க. சார் எங்க? போன் பேசிட்டு இருக்காரு. அவரு முறப்பா இருக்காரு, அவர்கிட்ட நம்ம பேச முடியாது. உங்க ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்க? அப்பாவே இருக்காங்க சார். ஏன் மைக் ஆஃப் பண்ணி? ஹலோ, இந்த ஃப்ரீக்வன்சி கொஞ்சம் இல்ல. ஹலோ, விட்டு விட்டு வருது. அப்ப இன்னும் ஒரே ஒரு சேர் மட்டும் கொடுக்கலாம். எல்லாரும் கப்புள்ஸ் தான் நில்லுங்க. மேம் போதும், வந்துருச்சு. முதல்ல நீங்க இங்க வாங்க. அவங்க சார் நீங்க அங்க இருங்க. சார் மேம் நீங்க ரெண்டாவது, மூணாவது. சார் நீங்க இருந்தா போதும், அவங்க முன்னாடி வருவாங்க. ஓகே மேம், உங்களுக்கு பின்னாடி நில்லுங்க. முன்னாடி போங்க மேம். மேம் நாலாவது, அஞ்சாவது, 6, 7 அப்படியே வாங்க. இவங்களுக்கு பின்னாடி நில்லுங்க. ஓகேவா மேம்? இப்போ வந்து எல்லாரும் ஒரு ரவுண்ட் அடிக்க போறீங்க. சார் இவங்க பின்னாடி வருவீங்க, மேம் நீங்க அவர் பின்னாடி அப்படியே நடந்து போய் எல்லாரும் சேர்ந்து ஒரு ரவுண்ட் அடிக்கணும். அப்படியே வெயிட் பண்ணுங்க, பாட்டு போடுவேன். இது வந்து ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி தான். ஆமா, மியூசிக்கல் சேர் மாதிரி தான், சரிங்களா? இல்ல இல்ல, அப்படிலாம் உடையிற அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்க வேணாம். மியூசிக்கல் சேர் மாதிரி தான், பாட்டு போடுவோம், அப்படியே நடந்துகிட்டே இருப்பீங்க. பாட்டு ஸ்டாப் ஆன உடனே ஒரு கப்புளுக்கு ஒரு சேர் தான். ஹஸ்பண்ட் பண்ணி ஹஸ்பண்ட் மடியில ஒய்ஃப் உட்காந்துக்கலாம், ஒய்ஃப் மடியில ஹஸ்பண்ட் உட்காந்துக்கலாம். ஆனா அவங்கவங்க ஒய்ஃப் மடியில அவங்க அந்த ஹஸ்பண்ட் உட்காந்து மாறிலாம் உட்காரக்கூடாது. அதை மட்டும் பாத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நல்லா கைத்தறி கொடுத்துடலாம். ஓகே, மியூசிக் போடுங்க. என்னாச்சு சார்? பாட்டு பாட்டு போட்டு விடுங்க. சவுண்ட் வைங்க. வாக் பண்ணுங்க.
ஏய், ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே.
எங்க சேர்ல திருப்பி எல்லாம் போடக்கூடாது, அப்படி அப்படியே உட்காரணும். கரெக்டா உட்காருங்க, சீக்கிரம் உட்காருங்க. யார் இந்த வாட்டி அவுட்டு? நீங்க சொகுசா உட்காந்துக்கலாம், உட்காருங்க சார், உங்க மனைவி தான். மேம் அவுட்டு. ஒரே நிமிஷம், கிஃப்ட் கொடுத்துட்றேன். And thank you sir. And ஒரு சேர் எடுத்துடலாம். எல்லாரும் வெயிட் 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 வெயிட், அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்ல உட்காருங்க எல்லாரும். சாரி, நில்லுங்க எல்லாரும். முதல்ல எப்படி பொசிஷன்ல இருந்தீங்களோ அதே மாதிரி ஹஸ்பண்ட் இங்க இருந்தா ஒய்ஃப் இந்த கடைசியில இருக்கணும். யாரும் பக்கத்து பக்கத்துல இருக்க கூடாது. நீங்க எங்க இருங்க, அவர் போயிருக்கோம், லாஸ்ட்ல போறாரு. ஓகே, ரெடி. பாட்டு போடுங்க, நல்லா கிளாப் பண்ணலாம். No confusion. தலைவர் ரெண்டு பேருமே விட்டுட்டீங்க, கடைசியில தலைவர் எப்படி விட்டுட்டீங்க. எனிவே மேம், மேம்க்கு கிஃப்ட் கொடுத்துருங்க சார். Thank you. And ஒரு சேர் எடுத்துடலாம். தள்ளி தள்ளி போடுங்க எல்லாரும், ஆப்போசிட் ஆப்போசிட் போங்க. எஸ், ரெடியா? பாட்டு போடுங்கப்பா.
ரொம்ப உணர்ச்சி படக்கூடாது. ஓகே, உட்காருங்க உட்காருங்க. யாருங்க அவுட்டு? தேங்க்ஸுங்க. ஒரு சேர் எடுத்துடலாம். மேம் இந்தாங்க, இந்த கிஃப்ட் வாங்கிக்கோங்க. Thank you. Okay, ready? Opposite opposite போங்க. Okay, music please. சீக்கிரம் மேம், விட்டுட்டீங்களா சேரை? சரி, ஓகே, ஒரு நிமிஷம் மேம், உங்களுக்கு ஒரு கிஃப்டோட. Thank you ma'am, thank you. Yes, ஒரு சேர் எடுத்துடலாம். மூணு பேருக்கு நல்ல ஒரு பலமான கைத்தறி கொடுத்துருங்க. எஸ், ரெடி? ஆப்போசிட் ஆப்போசிட் நிற்கிறீங்கல்ல, சேர் இழுத்து போடக்கூடாதுங்க. சரி, okay, ready? Time start now. Music. யாரு? ஏங்க உட்காந்தாச்சா சார்? உட்காந்தாச்சா? ஓகே மேம், thank you. இருங்க, ஒரு கிஃப்ட் கொடுத்துட்றேன். Thank you ma'am. And அடுத்தது ஒரு சேர் தான். ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்னுக்கோங்க. Yes, song please. Yes, பயங்கர நல்லா ஒரு பலமான கை தட்டலோட. பக்கத்து பக்கத்தே நடக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மாறி மாறி நடங்க. யாரும் இதுல சேர்லாம் இழுத்து போடக்கூடாது. உட்காருங்க சார். வின்னருக்கு யாரு உட்காரணுங்க? தெரியல. ஓகே, நல்ல ஒரு பலமான கைதறி கொடுக்கலாம். அந்த கேமோட வின்னர் உங்க பேரு சார்?
ஆமாம்.
சூப்பர் பேரு. சுமாரி மேம். அவங்க பாத்தீங்களா, ரொம்ப இருங்க, கிஃப்ட் வாங்கிக்கோங்க. நாங்க thank you. நீங்க வந்து thank you. உங்களோட கிஃப்ட்.
Yes, thank you ma'am and thank you so much. Okay, yes, எல்லாரும் இப்போ ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம். அவ்வளவுதான், அவ்வளவுதான். மேமோட ஸ்பீச் அடுத்தது. ஓகே, இப்போ ஒரே ஒரு ஹெல்ப். குட்டீஸ் இங்க வாங்க. யாராச்சும் ரெண்டு பேர், ரெண்டு பேர் இந்த பலூனை எல்லாருக்குமே கொடுங்க பாப்போம். டக்கு டக்கு ஆளுக்கு ஒரு பலூன். எல்லாம் குட்டீஸ் வேணாம், அவங்க பலூன் எடுத்துட்டு வருவாங்க. டக்கு டக்குன்னு. குட்டீஸ் எல்லாம் அப்படியே போங்க. முதல்ல அவங்க பிளேஸ்க்கு வருவாங்க. கடகடன்னு எல்லாருக்கும் கொடுமா. எல்லாருக்கும், எல்லாருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறவங்க எல்லாருக்கும். குட்டீஸ் எல்லாம் போங்க ஃபர்ஸ்ட். பாப்பா எல்லாருக்கும் கொடுமா. பாஸ்டர் வேற யாராச்சும் கொஞ்சம் பெரியவங்க வாங்கல. பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஒரு பலூன் ஆளுக்கு. வினோ சார்.